செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல ஏன் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறணும்? ஏன்னா இப்ப இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே மக்களுக்கு தேவையான முக்கியமான திட்டங்களையே செய்யாம இருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா நம்ம ஈரோட்லயே பல தொழிற்சாலைகள் இருக்கு. அதுலயும் முக்கியமா சாய தொழிற்சாலையிலிருந்து வெளியேற கழிவு நீர் வந்து சுத்திகரிக்கப்படாம நேரடியா ஆற்றுல கலக்கிறதுனால ஆற்று நீர் மாசுபடுத்தப்பட்டு அதை பயன்படுத்துற மக்களுக்கு எவ்வளவு தீங்கு விளைவிக்குதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இது வரைக்கும் அதுக்காக எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காம இருக்காங்க இப்ப இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள். நாம் தமிழர் கட்சி அதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. ஆட்சிக்கு வந்தா உறுதியா அதை நடைமுறைப்படுத்துவாங்க. இதே மாதிரி பல மக்களுக்கான திட்டங்களை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா உறுதியா செய்யும்.
அண்ணன் எப்ப பேசுவாரு எப்ப பேசுவாரு ஈவேராவை எப்ப பேசுவாரு எப்ப பேசுவாருன்னு காத்துட்டு கிடந்தோம். இந்த பத்து வருஷமா அந்த மன குமுறல் இந்த பத்து நாள்ல தீந்துருச்சு. என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சுண்ணே. Hats off to you. ஏன்னா இப்ப உலக நெடுகில வந்திருக்கிற அரசியல் எடுத்து பார்த்தோம்னா, ஒண்ணு தர்க்க போராட்டம், இல்ல ஏதோ ஒரு தத்துவத்தை வச்சு அரசியல், இல்ல ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறது, இல்ல அந்த கொள்கையை முன்னெடுத்தவரை ஒரு பிம்பமா வச்சு செய்யற அரசியல் நடக்கும். அப்படி ஒரு கொள்கையை பிம்பமா வச்சு செய்யற அரசியலை முன்னெடுக்கிறவங்க அந்த கொள்கை எப்படியோ அதே மாதிரிதான் நடந்துக்குவாங்க. இந்த திராவிட ஆட்சியில ஈவேராவை கொள்கை பிம்பமா எடுக்கிறதுக்கும் அவங்க நடைமுறையில இருக்கிற அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? கல்ல ஒழிச்சோன்னு தென்னை மரத்தெல்லாம் வெட்டினாங்க, அன்னைக்கே கொஞ்சம் உஷாரா இருக்கணும், நம்ம தவற விட்டுட்டோம். அதற்கும் இப்ப சாராயம் விற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க பேசுற பெண்ணியத்துக்கும் இப்ப இருக்கிற அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த சம்பந்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப பேசுற கொள்கை வேறு, நடைமுறையில இருக்கிறது வேறு. ஆகையால இன்னையிலிருந்து ஈவேரா அவர்கள் அன்போடு ஏட்டு சுரக்காய்ன்னு அழைக்கப்படுவார். என்னது? ஏட்டு சுரக்காய், திராவிடத்தின் ஏட்டு சுரக்காய் அவரு. யாரை ஏமாத்துறீங்க? எத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருக்கீங்க? பெண்ணியம் சமூக நீதினு எத்தனை வருஷமா ஏமாத்திட்டு இருப்பீங்க? எது உங்க பெண்ணியம்? எது உங்க சமூக நீதி? ஓசி பஸ்ன்னு சொன்னீங்களே, அது சமூக நீதியா? இன்ன வரைக்கும் அந்த யார் அந்த சாருன்னு தெரியாம இருக்கே, அதான் பெண்ணியமா? பல பேர் தாலி அறுத்துட்டு இருக்கீங்களா, அது பெண்ணியமா? உங்கெல்லாம் படிக்க வச்சதே நாங்க தான், நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்னீங்களே, அது வந்து சமூக நீதியா? அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப இறுதியா மதுரையில ஒரு படித்த கலெக்டரை எழுப்பி விட்டுட்டு திராவிடத்தின் நான்காம் தலைமுறைக்கு கழுவி விடுறதுக்கு தயாரானீங்களே, அதுதான் உங்க சமூக நீதியா? எது? திராவிடத்தின் நான்காம் தலை தலைமுறைக்கு கழுவி விடுறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்க. அதற்கு ஒரு அமைச்சர் பதவி வேற.
அப்போ எத்தனையோ தமிழ் முகங்கள், கப்பலோட்டிய தமிழன் முதற்கொண்டு பெருந்தலைவர் தேவர் பெருமகனார் போன்ற எத்தனையோ தமிழ் முகங்களை மறைத்து திராவிடம் பெரியார் என்னும் போலி முகத்தை கொண்டு வந்து எங்க முன்னாடி திணிச்சா நாங்க எப்படி அதை எதிர்க்காம இருப்போம்? எப்படி எதிர்க்காம இருப்போம்னு கேக்குறேன். அது இருக்கிறதானே எங்க வேலை. அதை எதிர்க்க ஒரு தைரியமான தமிழ் மகன் வந்துட்டான்னு எல்லாரும் கூடி நின்னு உங்க அதிகார பலத்தை காட்டுறீங்க. ஏன் சீமானோட நிக்கிறோம்? எதற்காக அண்ணன் சீமானோட நிக்கிறோம்? எல்லாரும் சொல்றாங்க, அம்மா தங்கச்சி அவர்கிட்ட போகாதீங்க, அவர் ஈழத்தை வச்சு அரசியல் செய்யறாரு, ஈழ அரசியல் செய்யறாரு. ஏய், அவர் ஈழத்தை வச்சு அரசியல் செய்யறதுனாலதான் அவர் கூட நிக்கிறோம், அதனாலதான் அவர் கூட நிக்கிறோம். புகைப்படம் மட்டும் எடுத்துட்டு வந்ததுனால இல்ல, புகைப்படம் எடுத்துட்டு வந்து இத்தனை ஆண்டு நடந்தும் இத்தனை வருஷமா தலைவர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல உயிர் போட வச்சிருக்காருன்னா அதுக்காண்டிதான் அவரோட நிக்கிறோம். சீமான் என்னும் தனி மனுஷனோட எல்லாம் யாரும் நாங்க இங்க நிக்கல, நிக்கல நாங்க. சீமான் வந்து ஏற்றிருக்கும் தத்துவம், எடுத்து வைக்கும் கொள்கை, அவர் பேசும் அரசியல், சமரசம் இல்லாத அந்த சமர், வரலாற்று பதிவு, சூழலியல் அறிவு, கொள்கை பிடிப்பு, அவன் தமிழ் தேசிய நெருப்பு. அதனாலதான் அவன் கூட நிக்கிறோம். இதை இதை எதிர்த்து திராவிடம் வருது. அந்த திராவிடத்திற்கு முட்டு கொடுக்க எத்தனை பேரு, எத்தனை பேருன்னு கேக்குறேன். அண்ணன் திருமாவர்கள் என்ன சொல்றதே தெரியல. கொடி கட்டியிருப்பதனாலேயே அவர்கள் திமுக என்று சொல்ல முடியாது. சரி, கொடி கட்டாம வேற என்ன? கொடி கட்டதுனால திமுக சொல்ல முடியாதான். இப்ப ஏன் கொடி கட்டினு ஆக்ஷன் எடு. அடுத்தது, வாரிசு அரசியல் இருப்பதனாலேதான் திமுக இன்னுமே பொழைச்சிட்டு இருக்குதான். மிகவும் ஆபத்தான அரசியலை எடுத்துக்கிட்டு இருக்கோமா? என்ன இதெல்லாம்? அதாவது இதை பார்த்தா ஒரு பாட்டு தான் பாடணும்னு தோணுது. முட்டு முட்டு மொரட்டு முட்டு ஒத்த சீட்டுக்கு ஆசைப்பட்டு, முட்டு முட்டு மொரட்டு முட்டு ஒத்த சீட்டுக்கு ஆசைப்பட்டு, போனீங்களே மானங்கெட்டு, போனீங்களே மானங்கெட்டு. முட்டுனா ஒரு அளவுக்கு கொடுக்கலாம், ஒரு அளவு நீள எல்லாமே முட்டு கொடுக்கறது. இல்ல முட்டு கொடுக்கறது வேற காம்படிஷன். யாரா இருக்குன்னா இங்க இருந்து அனுப்பிவிட்டோம் ஒரு கான்ட்ராக்டர் நேசமணி, அவங்களுக்கும் திருமாவர்களுக்கும் இப்ப முட்டு கொடுக்கறதுல பெரிய காம்படிஷனா இருக்குது. அப்படி போயிட்டு இருக்குது. ஒண்ணும் இல்ல, வடிவேலு ஒரு படத்துல வந்து சொல்லுவார்ல, நான் நான் என் சங்கத்தை ஆள் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி திராவிட தலைவர்கள் நேரா வந்து பேச மாட்டாங்க, அல்ல சிலையெல்லாம் அனுப்பி விடுறது. எல்லாரையும் வச்சு சென்னையில ஒரு போராட்டம், அண்ணன் செவுல்லையே அரைஞ்சு அனுப்பிவிட்டாரு. அதுல ஓடுவான்ல கோயிங் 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 கோயின்னு சுத்திட்டு, அது மாதிரி சுத்திட்டு போய் விழுந்தாங்க. அடுத்த திருமுருகன் காந்திய அதையும் செவுல்லையே அடிச்சு அனுப்புனாரு. அடுத்தது திருமாவை, அடுத்த இறுதியா அப்பதான் கனிமொழி அவர்கள் வாயை திறந்திருக்கிறாங்க கூலின்னு. ஏமா எல்லாத்துக்கும் வாயை திறந்தியே, அங்க ஜக ஜகபர் அலி வந்து சமூக ஆர்வலர் வந்து கொன்னாங்களே, அதை பத்தி பேசுனுச்சா அந்த அம்மா? இல்ல பஞ்சாப்ல நம்மள வச்சு அடிச்சாங்களே, அதை நம்ம பிள்ளைகளை வச்சு அடிச்சாங்களே, அதை பத்தி பேசுனுச்சா அந்த அம்மா? இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி இந்த அம்மா பேசுனுச்சா? எதை பத்தியுமே பேச மாட்டாங்க. சமூக ஆர்வலர் ஜகபர் அலியை கொல்றீங்களே, இந்த புதுக்கோட்டையில கல் எடுத்து வைக்கிறீங்க, தஞ்சாவூர்ல மண் எடுத்து வைக்கிறீங்க. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, கல்லணை கட்டியவரோட சோழனோட பேரை வச்சுக்கிட்டு தான் தஞ்சாவூர்ல மண் எடுத்துட்டு திரியிறாங்க.
நீங்க ஆட்சியெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். மஞ்சள் மாநகரமா இருந்தது. இயற்கையோட ஆஹ் கிருமி நாசினின்னா அது வந்து மஞ்சள். அந்த பெரும் கொடைய கொடுக்கிற இந்த ஈரோடு மண் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஹப்பா இருந்திருக்கணும். தொழில்லையும் சரி விவசாயத்திலும் சரி தன்னை தற்சார்பா வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நகரமா இருந்திருக்கணும். இன்னைக்கு நோயில வந்து முதன்மையா இருந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் யாருன்னா இந்த திராவிடர்கள். அதனால சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. எங்க அக்கா கள போராளி, சமூக பணி நிறைய செய்பவர். அவருக்கு வரும் ஐந்தாம் தேதி மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்தும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.